கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவேன். இன்னைக்கு நம்ம எல்லாம் புலம்பிக்கிட்டே இருக்கோம்ல. நிறைய பேருடைய வாழ்க்கையில் புலம்புதல். நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் வயசானவங்க ஒரு ரோட்டில் புலம்பிக்கிட்டே போவாங்க. ஏதோ ஒரு காரியத்தை புலம்பிட்டு அவங்க செய்கை ஆக்ஷனோடு புலம்பிக்கிட்டே போவாங்க. இன்றைக்கி நம்ம காரியம் புலம்புறோம்ல, எதை எடுத்தாலும் ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் எனக்கு இந்த உபத்திரவங்கள், நன்மை செய்தன ஏன் எனக்கு தீமைகள், உதவி செய்தன ஏன் எனக்கு இந்த பாடுகள், புலம்பிக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த புலம்பலை கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற்றுவாராம். சங்கீதம் முப்பது பதினொன்று, உன் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறும். எது நிமித்தமாக நீங்கள் புலம்புறீங்களோ அதை கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற்றப்போகிறார். ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு? நன்மைக்கு ஏதுவாக. ஏன் எனக்கு இந்த பாடுகள்? உயர்த்துவதற்காக. ஏன் எனக்கு வேதனைகள்? ஏன், எதற்கு, எப்போ இப்படி புலம்புறீங்களே, அத்தனைக்கும் ஒரு ஆன்சர் மேன்மை, ஆசீர்வாதம், மகிமை. புலம்பல ஆனந்த களிப்பாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நிறைய காரியத்தில் புலம்புகிறோம்ல. வேதாகமத்தில் அப்படி புலம்பின ஒரு ஸ்திரியை குறித்து வேதம் சொல்கிறது. ரூத்துவின் புத்தகம் முதல் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசித்து பாருங்க. ஒரு குடும்பம் பெத்லகேமிலிருந்து மோவாப் தேசத்துக்கு பிழைப்புக்காக போகிறாங்க. போன இடத்துல கணவனை பறிகொடுக்கிறார் அந்த தாய். மூத்த மகனை பறிகொடுக்கிறாள், இளைய மகனையும் பறிகொடுக்கிறாள். இவளும் விதவை, மூத்த மகனுடைய மனைவியும் விதவை, இளைய மகனுடைய மனைவியும் விதவை. இப்பந்தான் சொந்த ஊருக்கு திரும்பலாம் நினைக்கும் பொழுது இளையவள் முத்தம் கொடுத்து விட்டு அவள் அவளுடைய காரியத்தை பார்க்க போய்விட்டாள். மூத்தவள் மாத்திரம் தாயோடு வரும் பொழுது எல்லாரும் சொல்கிறாங்க, ஏ இவ நகோமி தானே. அப்பொழுதுதான் புலம்புகிறார், என்னை நகோமி என்று அழைக்காதிருங்கள், சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கொடுத்தார், நான் மிகவும் வேதனையோடு இருக்கிறேன். புலம்புகிறார். அந்த புலம்பினாலே அந்த சந்ததியில தான் இயேசு வந்தார். இன்னைக்கும் என்னென்ன காரியத்து நிமித்தமாக நீங்கள் புலம்புகிறீங்களோ அந்த காரியத்தில் ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிட போகிறார். பாருங்க, ஒரு மனிதனுடைய புலம்பலை வேதம் சொல்லுகிறது. யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தை வாசித்து பாருங்க. வெகு காலமாய், ஏறத்தாழ முப்பத்தெட்டு வருடமாய் பெதஸ்தா என்கிற குளத்தில் படுத்த படுக்கையாக இருக்கிற மனிதனை இயேசு சந்திக்கிறார். சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்டார். அவ்வளவுதான். அதற்கு அவன் புலம்ப ஆரம்பித்து விட்டான். ஆண்டவரே, எப்பொழுது குளம் கலங்கும் என்று தெரியாது. குளம் கலங்கும் பொழுது நான் போவதற்கு முன்பாக வேறு ஒருவன் முந்திக் கொள்கிறான். குளம் கலங்குகிற வேளையிலே என்னை கொண்டு செல்வதற்கு ஒருவரும் இல்லை. புலம்புகிறான். அடுத்த நிமிடம் கர்த்தர் அதை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிறான். எழுந்து நட, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. இவ்வளவு நாள் புலம்பின்றானே, யாராட்டு வருவாங்களா, யாராட்டு உதவி செய்வாங்களா? அந்த புலம்பல் மாறியது. இன்னைக்கு உங்கள் புலம்பலை கர்த்தர் மாற்றுவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எது நிமித்தமாக இவர்கள் புலம்பினார்களோ அந்த புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.